இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்த்துலாங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நாம் இன்றைக்கி செஞ்சு பார்க்க போகிறது ராகி அடை தாங்க. ஸோ ராகியில் நம்ம முருங்கைக்கீரையை போட்டு இந்த அடையை எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதிக அளவு பலன்களை கொண்டு இருக்கிற இந்த பொருளை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வதக்கி ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கின வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ ரொம்ப வதங்கி வரணும்னு கிடையாது அவசியம். இந்த வெங்காயம் லைட்டாக இந்த அளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையை அப்படியே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அதிக அளவு முருங்கைக்கீரை ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. 2 கைப்பிடி அளவுக்கு இருந்தாலே போதுங்க. நல்லா சுருண்டு இந்த அளவுக்கு வந்துடும். ஸோ நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வந்துடுச்சிங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து தொட்டலை அப்படியே ஆற விட்டுடலாம். ஸோ ஆறினதுக்கப்புறமா நம்ம இதில் மாவு ஆட் பண்ணி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைய போகிறோம். ஸோ நல்லா ஆறினதுக்கப்புறமா நான் இதில் ராகி மாவு ஒரு பெரிய பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம தண்ணியை வந்து லைட்டாக தெளித்து தெளித்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ ஆல்ரெடி நான் அந்த வதக்குனதுலேயே வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் நான் உப்பு எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ லைட்டாக தண்ணியை மட்டும் தெளித்து தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். ஸோ சூப்பராக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி அதிகமாகிடுச்சுனாலும் நமக்கு திரட்டுறதுக்கு வராது சப்பாத்தியாக. ஸோ அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தின்னாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்னஸாகவே இருந்தால் போதும். சூப்பராக இப்போ இந்த மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. நாம் இப்போ வந்து அடுப்பில் ஒரு தவா வச்சுருக்கேன். தவா நல்லா ஹீட் ஆனதும் ஒரு உருண்டை மாவை மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம இதை வந்து தவாவில் டைரெக்டாக தான் நான் பண்ண போகிறேங்க, கையாலேயே. ஸோ லைட்டாக தண்ணியை தொடச்சி தொடச்சி நான் இந்த மாதிரி திரட்டி எடுத்துப்பேன். நல்லா தட்டி நல்லா ஒரு அடை மாதிரி பண்ணிவிடுவேங்க. ஸோ உங்களுக்கு இது கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு காட்டன் கிளாத்தில், ஈரமான காட்டன் கிளாத்தில், அப்படி இல்லைன்னா ஒரு பாலி பேக்கில் இந்த மாதிரி திரட்டி இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் தவாவில். ஸோ நமக்கு கொஞ்சம் வந்து பழக்கன்றதுனால நான் அப்படியே டைரெக்டாக பண்ணிட்டேன். ஸோ ஒரு சைடு லைட்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம இன்னொரு சைடு மாட்டி போட்டு அதுக்கப்புறமா நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்குங்க. ஸோ சேர்த்துட்டு இன்னொரு சைடை நம்ம அப்படியே மாற்றிடலாம். அதுலேயும் கொஞ்சம் போல் எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து நல்லா வந்து ஒரு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிட்டோன்னா சூப்பர் ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.